எப்படி படைக்கப்பட்டது என்பதை விளக்க முயற்சித்தார்கள். அதை பெரும் வெடிப்பென்றார்கள். அவர்கள் ஆரம்பத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம் இருந்ததாகவும் அதுவே பெரும் வெடிப்பினால் பிளவுபட்டு விலகியதாகவும் அதுவே நட்சத்திர கூட்டமும் தனித்தனி நட்சத்திரங்களும் சூரியனும் இந்த பூமியும் பிறக்க காரணம் என்றார்கள். இந்த தகவலை ஒரு சிப்பிக்குள் அடைத்திருக்கிறது திருக்குரான். சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 30 அது சொல்கிறது,
அவலம் யர லஸீன கஃபரு
நிராகரித்தவர் பார்க்கவில்லையா?
அன்ன ஸமாவாத்தி வல் அர்த கானத் ரத்கன் ஃபதக்னஹுமா.
வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன, பிறகு நாம் அதை தனித்தனியாக பிளந்தோம். கற்பனை செய்து பாருங்கள். இந்த தகவல் நமக்கு மிக அண்மையில் தான் தெரிய வந்தது. குரான் இதை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே சொல்லிவிட்டது. நான் பள்ளியில் படித்தபோது சூரியன் அசைவற்று நிலைத்து நிற்பதாகவும் பூமியும் சந்திரனும் அதனதன் அச்சில் இரண்டும் சுழன்று கொண்டிருந்ததாகவும் அப்பொழுது நான் படித்தேன். ஆனால் திருக்குரானின் ஒரு வசனத்தை நான் படித்தபோது சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 33 அது சொல்கிறது,
ஹுவல்லஸி ஹலகல் லைல வன் நஹார,
அவனே இரவையும் பகலையும் படைத்தான், சூரியன் சந்திரன்,
வஷ்ஷம்ஸ வல் கமர், குல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன்,
அவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு மண்டலங்களில் நீந்திக் கொண்டிருக்கின்றன. இப்போது அல்ஹம்துலில்லாஹ் குரானின் இந்த வசனத்தை நவீன விஞ்ஞானம் உறுதி செய்கின்றது. குரானில் பயன்படுத்தப்பட்டுள்ள அரபிச் சொல் எஸ் பஹூன் நகர்ந்து சென்று கொண்டிருக்கும் ஒரு பொருளின் அசைவை பற்றி குறிப்பிடுகிறது. விண்ணில் உள்ளவற்றை பற்றி குறிப்பிடும் பொழுது அது தனது சொந்த அச்சில் சுழல்கிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே குரான் சந்திரனும் சூரியனும் சுற்றுவதாகவும் தமது சொந்த அச்சில் சுழல்வதாகவும் சொல்கிறது. ஒரு சுற்றை முடிப்பதற்கு சூரியனுக்கு 25 நாட்கள் ஆகின்றன என்று இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது. விஞ்ஞானி எட்வின் ஹபில் தான் இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போவதை கண்டறிந்தார். திருக்குரானில் சூரா அத்தாரியாத் அத்தியாயம் 51 வசனம் 47 எவருடைய உதவியுமின்றி நம்முடைய சக்தியை கொண்டே வானத்தை அமைத்தோம். அரபிச் சொல் மோசியானா, அதற்கு விரிந்து கொண்டே போகும் விண்வெளி என்று அர்த்தம். விண்ணியலை பற்றி டாக்டர் கேம்பல் சற்றே தொட்டு பேசினார். என்னுடைய மறுப்புரையில் அது பற்றி பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். நீர் சுழற்சி பற்றியும் டாக்டர் வில்லியம் கேம்பல் சில விஷயங்களை சுட்டிக்காட்டினார். திருக்குரான் அது குறித்து மிகவும் விவரமாக பேசுகிறது. டாக்டர் கேம்பல் 4 கட்டங்களை பற்றி பேசினார். அவருடைய புத்தகத்திலும் அதை குறிப்பிட்டுள்ளார். கடைசி கட்டத்தை பற்றி பேசவில்லை, காரணம் தெரியவில்லை. அதில் நீர்மட்டம் பற்றி சொல்லப்படுகிறது. ஒருவேளை பைபிளில் சொல்லப்படாததனால் அவர் இங்கு தவறவிட்டிருக்கலாம். குரானில் நீராவி பற்றிய ஒரு வசனம் கூட இல்லை என்று அவர் சொன்னார். திருக்குரான் சொல்கிறது சூரா தாரிக்கில் அத்தியாயம் 86 வசனம் 11 ரஜு சமா, தண்ணீரை பொழியச் செய்யும் வானத்தின் மீது சத்தியமாக. அநேகமாக திருக்குரானின் எல்லா விரிவுரையாளர்களும் இதைத்தான் சொன்னார்கள். சூரா அத்தாரிக் அத்தியாயம் 86 வசனம் 11 அது சொல்கிறது, வானத்திலிருந்து திருப்பப்படுகின்ற நீர் என்று, அதாவது நீராவி மாற்றம். டாக்டர் வில்லியம் கேம்பலுக்கு அரபி தெரியும், அவர் கேட்கலாம், ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குறிப்பாக சொல்லவில்லை?
வஸ்ஸமாஇ ذات المطر.
அதற்கு வானத்திலிருந்து திருப்பப்படும் நீர் என்று பொருள். ஏன் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லவில்லை? தெய்வீக ஞானமுள்ள அல்லாஹ் அதை ஏன் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்று இப்போது நமக்கு தெரிய வந்திருக்கிறது. பூமியின் மேல் தட்டான ஓசோன் படலம் நீரை மட்டும் மழையாக திருப்பித் தருவதில்லை. இன்னும் வேறு பல நமக்கு பயன் தரும் அம்சங்களும் வானத்திலிருந்து திருப்பி அனுப்பப்படுகின்றன. அவை மனிதனுக்கு மிக இன்றியமையாதவை என்று நாம் அறிய வருகிறோம். அது தண்ணீரை மட்டும் அனுப்பவில்லை. இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது, வானம் இங்கிருந்து வாங்கிய ஒலியை ஒலி அலைகளாக திருப்பி தருகிறது, வானொலியாகவும் தொலைக்காட்சியாகவும். அதை வைத்து தொலைக்காட்சியை பார்க்கலாம், தொடர்பு கொள்ளலாம், வானொலியை கேட்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் சில தீய கதிர்களும் பூமியை நோக்கி வருவது தடுக்கப்படுகிறது. உதாரணமாக சூரிய ஒளியோடு வருகின்ற புற ஊதா கதிர்கள் சூரிய ஒளி அயல் மண்டலத்தால் உறிஞ்சப்படுகின்றது. இது நடைபெறவில்லை என்று சொன்னால் பூமியின் மீது உயிர் வாழ்வது முடியாமலாகிவிடும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பெரியவன், மிக மிக சரியாக எதையும் கணிக்கக்கூடியவன். ரஜ்ஜு சமா, திருப்பித் தரும் வானம் என்று சொல்லியிருக்கிறான். நீங்கள் சொன்ன மற்ற விஷயங்கள் எல்லாமே குரானில் உள்ளது. வேண்டுமானால் என் வீடியோ கேசட்டை பாருங்கள். நீர் சுழற்சி பற்றி குரான் மிக தெளிவாக விளக்குகிறது. அவர் பைபிளிலிருந்து சொன்ன விஷயங்கள் முதலில் ஒன்றாவது மூன்றாவது கட்டங்களை காட்டினார். இரண்டாவது கட்டத்தில் 1 3 பிறகு இரண்டாவதை காட்டினார். மழை நீர் மேலே ஈர்க்கப்பட்டு அதன் பிறகு மீண்டும் மழை நீராக கீழே வருகிறது. இது கிமு 7வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஃபேஸ் ஆஃப் மிலட்டிஸின் தத்துவமாகும். சமுத்திரத்திலிருந்து நீர்த்துகள்கள் காற்றால் திரட்டப்பட்டு உட்பகுதிக்கு மழையாக அனுப்பப்படுவதாக கருதினார். மேகங்களை பற்றி குறிப்பிடவில்லை. இரண்டாவது மேற்கோளில் டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னது, முதலாவது அவரை பொறுத்தவரையில் நீராவி மாற்றம், அதை ஏற்றுக்கொள்கிறோம். வேதாகமத்தை அவர் உடன்பாட்டு அணுகுமுறையில் பார்ப்பதை நாம் தடுக்கவில்லை. அதன் பிறகு மழை கீழே வந்து பிறகு மேகங்கள் உருவாகின்றன. இது முழுமையான நீர் சுழற்சி அல்ல. அல்ஹம்துலில்லா, திரு குரான் நீர் சுழற்சி பற்றி விரிவாக பல இடங்களில் விளக்குகிறது. எப்படி நீர் மேலே ஈர்க்கப்படுகிறது, மேகங்கள் உருவாவது, மேகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்வது, மேலே செல்வது, இடி மின்னல் உருவாகி மழை பெய்வது, மேகங்கள் உட்புறமாக சென்று அதனால் மழை பெய்வது, நீராவி மாற்றம் குறித்து மேலும் அல்ஹம்துலில்லா விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. திருக்குரானில் பல இடங்களில் நீர் சுழற்சி பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சூரா அன்னூர் அத்தியாயம் 24 வசனம் 43, சூரா அர்-ரூம் அத்தியாயம் 30 வசனம் 48, சூரா அல் ஜுமர் அத்தியாயம் 39 வசனம் 21, சூரா அல் முக்மினூன் அத்தியாயம் 23 வசனம் 18, சூரா அர்-ரூம் அத்தியாயம் 30 வசனம் 24, சூரா அல் ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 22, சூரா அல் அராஃப் அத்தியாயம் 7 வசனம் 57, மேலும் சூரா அர்-ராத் அத்தியாயம் 13 வசனம் 17, சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயம் 25 வசனம் 48 49. மேலும் சூரா அல் ஃபாத்திர் அத்தியாயம் 35 வசனம் 9, சூரா யாசின் அத்தியாயம் 36 வசனம் 34, மேலும் சூரா அல் ஜாசியா அத்தியாயம் 45 வசனம் 5, சூரா காஃப் அத்தியாயம் 50 வசனம் 9, சூரா அல் வாக்கியா அத்தியாயம் 56 வசனம் 68 70 வரை இன்னும் பல இடங்களில் சூரா அல் முல்க் அத்தியாயம் 67 வசனம் 30 திருக்குரானானது நீர் சுழற்சி பற்றி விரிவாக விளக்கம் தருகிறது.
டாக்டர் வில்லியம் கேம்பல் அவரது பேச்சின் பாதி நேரத்தில் கருவியலை பற்றி பேசினார், மண்ணியலை பற்றியும் அதிகமாக பேசினார். மற்ற 6 தலைப்புகளையும் பற்றி குறைவாகத்தான் பேசினார். நான் கவனித்தேன். மண்ணியல் சம்பந்தமாக நமக்கு தெரிய வந்துள்ளது, மண்ணியல் விற்பன்னர்கள் பூமியின் குறுக்கு வாக்கு அரைவட்ட தூரம் 3750 மைல்கள் உள்ளே செல்வதாக சொல்கிறார்கள். ஆழத்தில் இருக்கின்ற தட்டுகள் சூடாகவும் திரவ நிலையிலும் இருக்கும். அங்கு உயிர் வாழ்வது முடியாது. மேலும் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற